வங்கிக்கு புதிதாக வந்த மேனேஜர் வங்கியின் கணக்கு வழக்குகளை சரிபார்த்துக் கொண்டிருந்தார். அதில் ஒரு அக்கவுண்டில் மட்டும் தினமும் 1000 ரூபாய் போடப்பட்டே வந்தது. ஒரு நாள் கூட தடை இல்லாமல் அந்த கணக்கில் போடப்பட்டு வந்தது. இடையில் ஞாயிறு போன்ற விடுமுறை தினங்கள் வந்தால் அன்றைக்கும் சேர்த்து அடுத்த வேலை நாட்களில் அந்த கணக்கில் சேர்க்கப்பட்டு வந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். கேஷியரை கூப்பிட்டு யாரையா அந்த ஆள் என்று கேட்டார். தெரியல சார், தினமும் காலையில 10 மணிக்கு டானு வருவாரு, பணத்தை போடுவாரு, போயிட்டே இருப்பாரு. ஆள் கொஞ்சம் சிடுமூஞ்சி மாதிரி இருக்கிறதுனால நாங்களாம் யாரும் பேசுறதே இல்ல சார் என்றார். மேனேஜருக்கு இப்படி ஒரு கேரக்டரை சந்திச்சே ஆக வேண்டும் என்று பெரிய ஆவலாகிவிட்டது. அடுத்த நாள் காலையிலேயே வந்து காத்திருந்து அந்த நபர் வந்தவுடன் பக்கத்தில் போய் பேச்சு கொடுக்க முயன்றார். அந்த நபரோ இவரை கண்டுகொள்ளாமல் போய்விட்டார். அவர் புறக்கணித்ததும் வங்கி மேனேஜருக்கு அவருடன் பழகி அவர் ஏன் தினமும் 1000 ரூபாய் வங்கியில் போடுகின்றார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெரிய வெறிய ஆகிவிட்டது. தினமும் பணம் செலுத்தும் இடத்தின் அருகே நிற்பதும் சிரிப்பதுமாய் இருந்து அந்த நபரும் லேசாக புன்னகைக்க துவங்கியிருந்தார். ஒரு நாள் மேனேஜர் வரும் வழியில் அந்த 1000 ரூபாய் பார்ட்டி வண்டி பழுதாகி ரோட்டில் நின்றிருந்தார். மேனேஜர் லிப்ட் கொடுத்து வங்கிக்கு அழைத்து வரவே கொஞ்சம் பேசவும் துவங்கினார். ஒரு நாள் அவரிடம் மேனேஜர், சார் நாம தான் நண்பர்களாகிட்டோம்ல, இப்பவாது சொல்லுங்க, எதுக்கு தினமும் 1000 ரூபாவை பேங்க்ல போடுறீங்க, அப்படி என்ன வருமானம் வரும்படி தொழில் செய்யறீங்க என்று கேட்டார். சார், நான் வேலையெல்லாம் பார்க்கல, தொழிலும் செய்யல, நான் தினமும் பந்தயம் கட்டுவேன், அதுல எப்படியும் ஜெயிச்சிடுவேன், அந்த காசுதான் சார் இது என்றார். மேனேஜருக்கு நம்ப முடியவில்லை. அது எப்படி தினமும் ஒருத்தன் பந்தயத்துல ஜெயிக்க முடியும், இந்த ஆளு பொய் சொல்றாரு என்று எண்ணிக்கொண்டார். அவரின் முகமாற்றத்தை கண்ட அவர், சார் இதுக்குதான் நான் யாரிடமும் இந்த பந்தய மேற்ற சொல்வதே இல்லை என்றார். அப்படி சந்தேகமாய் பார்த்த மேனேஜரிடம், சரி சார், நாம ரெண்டு பேருமே இப்போ ஒரு பந்தயம் போடுவோம், நான் ஜெயிக்கலன்னா பாருங்க என்றார். டென்ஷன் ஆகி மேனேஜரும், சரியா பந்தயத்துக்கு ரெடி, என்னையா பந்தயம்னாரு. சார் சரியா நாளைக்கு காலையில 10:15 மணிக்கு உங்கள் கால் தொடை பகுதி பச்சை கலரா மாறிடும், 2000 ரூபாய் பந்தயம் என்றார். யோ என்னையா சொல்ற, ஏதாவது நடக்கிற கதையா சொல்லு என்றார் மேனேஜர். பந்தயத்துக்கு வரீங்களா இல்லையான்னு கட்டன் ரேட்டா சொல்லுங்க சார்னு கேட்டார். சரின்னு ஒத்துக்கிட்டாரு. காலையில வருவேன், உங்கள் கால் தொடை பகுதி பச்சை பசேல்னு மாறி இருக்கும், 2000 ரூபாயை எடுத்து வைங்க என்றபடி சென்று விட்டார். மேனேஜருக்கு எப்படி இவ்வளவு தைரியமா பந்தயம் கட்டுறான் என்று ஆச்சரியம். அவன் போனவுடன் முதல் வேலையாக பாத்ரூம் சென்று தனது பேண்டை அவிழ்த்து கண்ணாடி முன்னும் பின்னும் தொடைப்பகுதியை பார்த்தார். அது வழக்கம் போல் கண்ணங்கரையில் என்றுதான் இருந்தது. இருந்தாலும் அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை பேண்டை அவிழ்த்து பார்க்கவும் போடுவதுமாக இருந்தார். விடிந்தது. முதல் வேலையாக அதை போய் பார்த்தார். இப்பவும் அப்படியே கருப்பாகவே இருந்தது. நம்ம கால் தொடையாவது பச்சை கலராவது என்று அவரே சமாதானம் சொல்லிக் கொண்டே குளித்து அலுவலகம் கிளம்பினார். எங்கே பஸ்ஸில் உட்கார்ந்தால் எதுவும் செட்டப் செய்து நிறம் மாற செய்து விடுவார்களோ என்று எண்ணி நடந்தே போனார். 10 மணி அலுவலகத்துக்கு 9 மணிக்கே வந்துவிட்டாலும் 10 நிமிடத்துக்கு ஒரு முறை போய் பேண்டை அவிர்த்து பார்த்து உறுதி செய்தபடியே இருந்தார். இன்னைக்கு அவனை ஜெயிச்சு 2000 ரூபாய் வாங்கிடணும் என்று ஆவலோடு காத்திருந்தார். சொல்லி வைத்தாற்போல் சரியாக 10:15 மணிக்கு அவன் அந்த அறைக்குள் நுழையவே வேகமாய் சீட்டிலிருந்து எழுந்து தனது பேண்டை கழட்டி நின்று, இந்தா பாத்துக்கோ, அப்படியே கருப்பாதான் இருக்கு என்று முன் பக்கத்தையும் பின்பக்கத்தையும் காட்டினார்.
அவன் உடனே அருகில் இருந்தவனிடம், நீ என்னமோ பேங்க் ஆபீசர் பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்னு சொன்ன, இப்ப என்ன சொல்ற, எடு 3000 என்றான் அவன். அவனும் மேனேஜரை முறைத்தபடியே 3000 ரூபாயை எடுத்து நீட்டினான். அதை வாங்கி பந்தயக்காரன் 2000 ரூபாய்களை மேனேஜரிடம் நீட்டி, உங்கத்தில் நான் தோத்துட்டேன், ஆனா இவன் கிட்ட கட்டின பந்தயத்துல நான் ஜெயிச்சிட்டேன், 1000 ரூபாய் லாபம் என்று வழக்கமாய் பணம் கட்டும் அக்கௌண்ட்டுக்கு போய்விட்டான். அவனும் பந்தயம் கட்டி 3000 ரூபாய் தோற்றவனிடத்தில் நீ எதற்கு அவனிடம் பந்தயம் கட்டினாய் என்று மேனேஜர் கேட்க, வந்தவன் கடுப்பாகி அவரிடம், போயா நீ எல்லாம் ஒரு பேங்க் ஆபீசரா என்று கேட்டான். என்னை பார்த்த உடனே பேண்டை கழட்டி காமிப்பாருன்னு உன்னை சொன்னான். ச்சே, அப்படியெல்லாம் இருக்காதுன்னு உன்னைய நம்பி பந்தயம் கட்டின, இங்க நீ 2000 ரூபாய்க்கு இவ்வளோ கேவலமான வேலை செய்யற தூ என்று துப்பி விட்டு போனான். இதனால் அறியப்படுவது, அவ அவன் அவன் வேலையை பார்க்கணும். அடுத்தவன் எப்படி சம்பாதிக்கிறான் என்ன பண்றான்னு அடுத்தவன் வேலையில தலையிடக்கூடாது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.